போது அதுக்கு முன்பாக அமராய குருச்சேத்திரம் நான் செல்ல வேண்டும்.
ஆ. ஆஹா.
அப்படி சென்றால் நான் மரணம் அடைகிறேனோ?
ஆ.
திரும்பி நான் வருவேனோ தெரியாது. என் பொண்ணு மேலே. அமராய குருச்சேத்திரம் சென்றால் என் நாயை கனை பற்றி என் தம்பி அர்ஜுனன் தான் மாழ்வானோ, அல்லது அவன் பானம் பற்றி நான் தான் மாழ்வேனோ?
ஆமா. ஆழ்வானோ நீதான் மால்வையோ.
அயனாகிய பிரம்மதேவன் எழுதின எழுத்து இன்றோடு கடைசி முடிவை எனக்கு ஆயிருந்தால் என் சிரமற்றிலே இந்த பெண் என் அருகில் வருவாயோ என் மாதாரசே.
ஆமா. ஐயா சிரமத்தில்
நான் இறந்து விட்டேன் என்று செய்தி கேட்டால் மாலையிட்ட மன்னவர் இறந்து விட்டார் என்று நீ ஓட்டோட்டமாக ஓடி வருவாயோ?
வருவாயோ.
அல்லது 11 வருடம் காலமாக நாம் என்ன சுகத்தை கண்டோம்?
கண்டோம்.
அவன் இருந்தால் என்ன, இறந்தால் என்ன என்று மனதை கல்லாகி கொண்டு அரண்மனையிலே இருந்து விடுவாயோ?
ஐயோ
நீ வந்த நான் செத்துல ஏற்றிக்கோ போற, வரலாம் ஏன் வரல வந்து கேட்க போற, அது எல்லாம் வேணாம்.
தெரியாது, முடியாது. ஆ.
இன்று தினத்தில் இந்த இடத்துக்கு ஒன்று அழைத்த காரணம் என்ன என்றால், நீ என்ன போட்டுக்கிற இந்த திரையில் மறைவான் என்று நீ தருவாய தாம்பூலம் என் மாதாரே.
என்ன எத்திரை? மாதா.
என் மாதாரே. அன்று பச்சை பந்தலே பாப்பா நிறைய பலபேர் சூழ வெத்தில பாக்கி என்று சொல்லக்கூடிய தாமலம் கொடுத்தேன் அல்லவா?
ஆஹா. ஆமா.
அந்த தாமலத்தை இன்னைக்கு நீ வெற்றி தாமலமாக கொடுத்தால்
சாப்பிட்டியாடா? சாப்பிட்டியாடா?
ஆஹா.
நான் அமராய குருச்சேத்திரம் போனேன்.
ஐயா உனக்கு செவிடு அடி உனக்கு
ஏமா
மகராஜ் சொல்ற மாதிரி ரோஷினி
கண்ணுதான் தெரியுதுன்னு பார்த்தா காது ஒரு செவிடு.
ஏன்
இல்ல கண்டவனுக்கு போறதானே. நீ என்ன மாதிரியா உட்காந்துக்கிற? ஏந்திரு ஊமியா
சும்மா உட்காந்துக்கிறேன். பாபா உமா.
என்னடி
ஏமா
கதையா கேக்குறீங்கன்னு கேக்குற மணி நேரம்.
ஏன் என்ன காரணம்?
சரி சரி, நாங்களே திருப்பி
சரி, உனக்கு கண்ணு தெரியுது காது கேட்கலையடி.
ஏமா?
கிட்ட என்ன சொல்லுவானா, ஒரு அரசருக்கு தெரியாத கூட ஒரு மந்திரிக்கு தெரியணும்.
ஆ பாரு.
ஆ.
அரசருக்கு பல சிந்தனை. அவர் எங்க கூட உட்காந்துருப்பாரு.
ஆமாம்மா ஆமாம்மா.
மந்திரி இருக்கான் பேர் தூண்டுகோலா இருக்கணும். நீ மலரும் என்ன கதை கேட்டப்ப கதையா கேட்ட அரியா வேண்டா அரியா
இல்லம்மா.
தெரியுதா? சரி அப்படியே உட்காந்து பாரு, கொஞ்ச நேரம் உட்காந்து பாரு, அப்புறமா
வேண்டால் கணக்கு வைத்து அதில் முகம் பார்த்தாய் நன்றாய்.
அப்படியே உக்காந்து பாரு, அப்புறமா தேவைப்படும். பயிற்சி பண்ணுங்க. தெரியுதாடா பயிற்சி பண்ணுற மாதிரி ஏதாவது?
அடி பாவியும் இறந்து ஒன்றாய் இந்த மையாக முழுங்கினாலும்
ஊவா சரி, பயிற்சி பண்ணிட்டு போயிட்டு காட்டு. என்ன தெரியுதாங்க?
எனக்கு ஒரு தீவிர வந்த போதும் அவர் குலம் தெரியாமல் பேசுவேன்.
ஆ, பேச்சு தெரியாதா இல்லையா?
ஆவு என்று சொன்னால் என்னடி?
ஆவ் என்றால் பசு.
பசுமா தெரியுமா?
தெரியுதா?
பசுன்னு
அதெல்லாம் தெரியாது இருக்குது.
பசுவுடைய ஸ்தானத்தை தேடியா கரைச்சி போட்டுக்கிறியா?
சரி பாரு,
ஆ, தினமும் செய்யற வேலை தான்மா அது.
அவன் சாணி தான் போய் ஏறி அவன் சாணி தான் வாசல
ஒரு சில வாட்டி தெரிய மாட்டேதா? திரும்பி
ஆவு என்று
போட்டுக்கிறான்.
இருந்தா எப்படா தெரியும்?
சொல்லக்கூடிய பசு, அந்த பசுவுடைய பாலை ஒரு பொற்கிண்ணத்திலே அதை
ஆ ஆ ஆமாம்மா.
ஓ, இப்போ தெரியுதா கரெக்டா?
கறந்து அந்த பாலை வைத்து பாலிலே சென்று இந்த முகத்தை பார்த்தால்
ஆ ஆ ஆ
தெரியவே இல்லையா?
பால்ல முகம் தெரியுமா?
இல்லைம்மா, தெரியாதும்மா.
சரி இரு, இல்லை லிங்க் வந்து அனுப்பிடுறேன் புதுசா.
தெரியாது. அதே பாலை காய்ச்சி பிறையிட்டு விடிய அளவு வைத்திருந்தால் விடிந்தால் அது தயிராக தொய்ந்துவிடும்.
ஆ ஆ ஆமாம்மா ஆமாம்மா, தொய்ந்துடும்.
தயிர்ல முகத்தை பார்த்தா தெரியுமா?
தெரியாதும்மா, தெரியாது.
தெரியாது. அதே தயிரை மத்திட்டு சிலிப்பினால் மேலே புறப்பட்டு வரும்படியான வெண்ணெய்.
ஆமாம்மா, மத்திட்டு. ஆமாம்மா. வெண்ணம்மா.
ஏ வெண்ணடி, நீ என்னடா பாக்குற?
வெண்ணம்மா.
வெண்ணெய்
மோ, நீ நேரம் பேசினுக்கிறீங்க, அவன் பழத்தை கொடுத்து அதை கரெக்ட் பண்றான். என்ன பண்றான் பாரு.
அது என்ன கொடுத்தா வர நீ போ.
பணம் ஏய், என் பழம் தானே கொடுக்குறேன், என்னடா?
அது ஆள் தான். அது அது எப்பயோ வச்சுக்கிறான். நீ அதை கேட்கற போ.
என் பழம் தான் கொடுக்குறேன், என்னடா?
ஏய், அதோ இருக்கும்படியானது வெண்ணெய் புறப்பட்டு மேலே வரும்.
ஆ ஆமாம்மா ஆமாம்மா.
அந்த வெண்ணெயை கொண்டு வந்து ஒரு பொற்கிண்ணத்தில வைத்து அதை கீழே அனலிட்டு அந்த கிண்ணத்தை அதில் வைத்தால் அந்த அனல் பட்டால் அந்த நெய்யெல்லாம் உருகிடும்.
ஆ ஆ வைத்தால் உருகிடும்.
அந்த வெண்ணெய்
புரியலடா.
வெண்ணெல்லாம் உருகிடுமா?
அது இருக்க வெண்ணெய் உருகிடும்.
உருகிடும்.
அதை அந்த நேரத்தில் அது நெய்யாக மாறிவிடும்.
ஆமாம்மா ஆமாம்மா, தெரியுமா.
நெய்யில போய் முகத்தை பாரு, தெரியுமா தெரியாதா? நெய்யில பார்த்தா
பல பழம் தெரியும்.
பல பலன்னு தெரியுமா?
பல பலன்னு தெரியும். நம்ம முகம், நம்மளுடைய முகம் அதில் தெரியும்.
ஆமாம்மா ஆமாம்மா.
ஆனா இப்ப அவர் சொன்னாரு, பால்ல முகத்தை பார்க்கிற பாவனையாகவும் அந்த தயிரிலே பார்க்கிற அந்த பாவனை போலவும் அந்த வெண்ணெயிலே பார்க்கிற பாவனை போலவும் நிலக்கண்ணாடி இருக்குது பாரு.
ஆ ஆ ஆ ஆமா
அந்த கண்ணாடியை வந்து கண்ணாடி பக்கம் பார்த்தாதான் நம்ம முகம் தெரியும்.
ஆமா,
திருப்பி அட்டை பக்கம் பார்த்தா தெரியாது.
தெரியாதுமா.
அது போலவும் அது மட்டுமா, பாசிதான் பணிந்திருக்கும் பரிசுத்தமான நீரில்
ஆ ஆ ஆமா
தேசுரு முகத்தை பார்த்தால் தெளிவர தெரியுமாதான். எல்லாவாதியாரும் பொண்ணுருக்கி இதுல ஒண்ணு ஒண்ணு எழுதி வச்சுக்கிறாங்க மூணு நாடக ஆசிரியரும்.
ஆமா
அதுபோல் பாசம் பிடிச்ச ஒரு கிணறு, பாழடைஞ்ச கிணறு, அதில் பாசம் பிடிச்சிரும்.
ஆமாம்மா. ஆ ஆமாம்மா.
அது மேல இருக்கக்கூடிய அந்த பாசத்தை விலக்கி உள்ள இருக்கக்கூடிய நீர் நல்ல நீரா கெட்ட நீரா என்பதை பாசத்தை விளக்கினாதான் தெரியும்.
விளக்கி. ஆமாம்மா ஆமாம்மா.
ஆனால் இவர் சொல்வதை பார்த்தால் அந்த பாசம் படிந்ததை போலவும் பாலிலே முகம் பார்க்கிற பாவனை போலவும் இவருடைய ஐவராஜாக்கள் தாயாதி என்று சொன்ன காரணம் என்ன, குந்தமாதேவி தாய் என்று சொன்ன காரணம் என்ன?
எப்படிம்மா? ஆ போலவும். என்ன காரணம் என்ன?
அதை கேட்கறதுக்கு நான் வந்தா நான் செத்தா வரியாடி, நான் போனா வரியாடி, இதை கேட்கறதுக்கு நான் வந்தா டேய் அலே தின்ட்டான் மரம் உட்காந்து
ஆமாம்மா.
அடியே
டேய் டேய்
ஐயோ, இப்ப லைட் மிஷின் வந்துச்சு, விதவிதமா தச்சுக்கலாம் ஓரமாவும்.
தாண்டா விட்டு கேட்டுருவேன்.
ஏமா
எதுக்கு இப்ப சொல்ற?
என்ன பா ஏப்பா அண்ணா சத்தம் போடாதீங்கண்ணா. நாங்கள் கத்தி எது வேற அந்த பணியிலன்றோம். நீங்க ஆதரவு கொடுத்தாதான் எங்களால் பேச முடியும். நாங்கள் மைக்கில் பேசல. நீங்க உட்காந்துக்கிறவங்க முன்னாடி அமைதியா இருங்க ஐயா கொஞ்ச நேரம். இந்த மாதிரி குந்தமாதேவிக்கு நான் முந்தி பிறந்தண்டி.
ஆமா
உனக்காட படிச்சாங்க வச்சு அட கடவுளை பத்தியா கூரம் தூக்கி முட்டாம கம்மி போடா. குந்தமாதேவிக்கு நான் முந்தி பிறந்தண்டி அப்படின்னு அவர் சொல்றாரு.
ஆமாமா ஆமா.
ஃபர்ஸ்ட் வாங்கிட்ட என்ன சொன்னாரு? குந்தமாதேவி தாய், ஐவராஜாக்கள் எனக்கு தம்பி.
தாய், தம்பி.
அந்த குந்தமாதேவிக்கு முந்தி இவர் பிறந்திருந்தா குந்தமாதேவிக்கு என்ன முறை?
ஆ
குந்தமாதேவிக்கு
இவருக்கு என்ன முறை?
என்ன?
அண்ணன் முறை.
ஆமாமா.
என்ன குந்தமாதேவி முந்தி பிறந்தால் அண்ணன் முறை.
அண்ணன் முறை. ஆமாமா.
ஐவராஜாக்களுக்கு என்ன முறை?
தாய்மா முறை.
தாய் மாமா முறை.
அப்ப தம்பின்னு சொன்ன காரணம் என்ன? குந்தமாதேவி அம்மான்னு சொன்னது என்னடி?
கேக்குறேன் கேக்குறேன், கோவப்படாத.
இதை கேக்குறமா.
எதை கேக்குற?
அந்த குமரி வயிற்றில்
என்னடா ஆக்ஷன் கிடக்குற நீ?
தாளம் அடிக்கிறான்.
இரும்பு அடிக்கிறான். குமரி வயிற்றினில் பிறந்தவன் நானடி அப்படின்னு சொன்னாரு.
ஆமா. ஆ
யாரு? வா வாடா ராஜா. ஒண்ணு இல்ல வந்து நில்லு வா என்கிட்ட. ஒண்ணு இல்ல நில்லு என்கிட்ட வா.
வாயா.
பாப்பா நிக்கிறதா நிக்கிறதா நான் அருமையா இருக்கட்டும், நீ பேசாம.
இது எழுப்பி போட்டு போன அடுத்த நாள் கோத்து விடுது பத்தியா இது.
இந்த இடத்துக்கு எந்த ஒரு பிள்ளை வருதோ நான் வந்து பொய்ன்னு சொல்ல வரல. தைரியமா ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் அந்த கலரியில வந்து காலத்தாட்டுற இடத்துல நிக்கிற பிள்ளை கண்டிப்பாக வந்து பதவி வரும், உயர்வான பதவிக்கு தான் போகும், படிக்கும்.
ஆமாமா.
ஆனா பாக்கிறதுக்கு இந்த மொட்டையும் வரமாட்டோம்னா நம்ம தானா வந்தான். அது போல அருமையான புள்ள நீ வீணா கூடாரா கம்முனா இருப்பா, வாய மூஞ்சி பார்த்தா குமரி வயிற்றினில் பிறந்தவனானடி அப்படி என்று அவர் தெரிவித்தார்.
ஆமா,
ஆமாம்மா.
ஆனா ஒரு பெண்ணுக்கு ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மொத்தம் எத்தனை பருவம்?
7 பருவம்.
பருவமா?
என்னென்ன பருவம்னு உனக்கு தெரியாது, சொல்றேன் கேளு.
ஆமாம்.
அறுவை,
அறுவை.
அறுவை,
அறுவை,
தெருவை, மங்கை, மடந்தை,
தெருவை, மங்கை, மடந்தை,
மடந்தை.
வெதுமை, பேரிலும், முதுமை.
பெதுமை, பேரிலும், முதுமை.
7 பருவம்.
ஆமாம்மா.
பெண்களுக்கு 7 பருவம், ஆண்களுக்கு 12 பருவம்.
ஆம்பளைக்கு 7 பருவம் தான். அதாவது கூட கூட பேசக்கூடாதான்னு எப்ப சொல்லுவேன், நின்னுக்கிறோம் நின்று. மொத்தம் எத்தனை பருவம்? 7 பருவம்.
7 பருவமா?
அது அறுவை, தெருவை, மங்கை.
தெருவை, மங்கை, மூணாவது பருவம்.
மங்கை என்று சொன்னால் 3ஆம் பருவம், 9 வயசு.
9 வயசு. ஆமாம்மா, 9 வயசு.
அதான் மங்கை பருவம் 9 வயசு தான். ஆனால் அந்த மங்கை பருவம் என்று சொல்லத்தான் குமரி பருவம்.
குமரி பருவம்.
குமரி பருவம். இந்த பாப்பா இருக்குது, இதே ஒரு குழந்தை.
ஆமாம்மா.
இது வயிற்றுல ஒரு குழந்தையை சுமந்து பெக்கக்கூடிய தன்மை இந்த குழந்தைக்கு இருக்குதா?
இல்லம்மா, இல்லம்மா.
என்ன இல்ல தானே?
போட்டுக்கார கேள்றா.
ஏம்பா இந்த வயசுல புள்ள பேருக்கு போகுது.
மதிக்கட்டும், நாங்க சொன்னாரா அந்த வயசு தான் குமரி வயசு நான் பிறந்த வண்டி அப்படின்னு சொன்னால் இதான் குமரி.
ஆ ஆ
இது 3ஆம் பருவம்.
பாப்பா எத்தனாவது படிக்கிறா
ஆ ஆ ஆமா.
இந்த பருவம் 9 வயசு. இந்த 9 வயசுல ஒரு குழந்தை பார்க்க முடியுமா? நீ போ. டேய், 9 வயசு
ஏம்பா இரு இருமா இருமா இருமா.
குமரி வயசில் பிறந்தவன் என்றால் 9 வயசுல
ஆ
ஆமா.
ஒரு குழந்தை, அது குழந்தை பெற்ற முடியுமா?
ஆ முடியாது.
சொல்ல சொல்லு.
கேட்டியா அரசு?
வேறமாடி சுந்தரா
ஆ
ஆ
எவரவர்க்கும் மாண்டவர்க்கும் இகழ சோதனை ஏற்பட்டு அப்போது பார்த்தால் ஆக 12 வருடம் வனவாசம் ஓராண்டு அக்காத வாசம் கழித்து வந்தால் நாடு தருவேன் என்று என் தம்பி துரியோதனன் கட்டளை இடை ஆமா.
ஆ ஆ ஆமா
13 கழித்து பாளையை கேட்பதற்கு தூதாக பகவான் வந்தார்.
ஆமா.
பகவான் வந்தவுடனே
ஆ
அப்போது தூதுக்கு வந்த பிறகு குந்தமா தேவியானவள் இரவு நேரத்தில் என்னுடைய அரண்மனைக்கு வந்தாள்.
ஆ ஆமா.
குந்தமா தேவியை கண்டதும், ஆமாங்க, அம்மா ஐவர் ராஜாக்களுக்கு தாயே, இந்த அடியனை நாடி வந்த செய்தி என்ன என்று கேட்டேன்.
ஆ ஆ ஆ
அப்போது குந்தமா தேவியோ, பேச பேசுறா கர்ணா, நான் தாண்டா உன்னை ஈன்றெடுத்த தாய் என்று உரைத்தார்.
ஆ ஆ
அம்மா, பொண்ணுக்கும் பொருளுக்கும் புகழுக்கும் ஏராளமான தாய் குலம் வந்து நான் தாண்டா உன்னை பெற்றெடுத்த பிள்ளை தாய் என்று உரைத்தார்.
ஆ ஆ
அப்போது நான் நம்பவில்லை.
நம்பவில்லை.
என்னுடன் வந்த வஸ்திரத்தை எடுத்து அவர்கள் மீது போட்ட பிறகு அவர் பஸ்பமாக பத்தி எரிந்து விட்டார்.
ஆ
அம்மா, நீ ஐவர் ராஜாக்களுக்கு தாயம்மா, உனக்கு பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, புகழ் வேண்டுமா, இல்லை இந்த பாவி உயிர் வேண்டுமா?
ஆ ஆ ஆ வேண்டுமா?
கேட்டேன்.
ஆ ஆ
கண்ணே, உண்மையால நான் தாண்டா உன்னை பெற்றெடுத்த தாய்
எப்ப இல்லையா?
ஆ
அப்படி உனக்கு சந்தேகம் இருந்தால் அந்த பொன்னாடை என் மீது போடடா, நான் பொய் சொன்னா பத்தி எரிந்து விடுகிறேன் என்று உரைக்க அந்த பொன்னாடையை கொண்டு வந்த அந்த குந்தமா தேவி மீது போட்ட பிறகு பத்தி எரியவில்லை.
ஆ போடுடா. ஆ ஆ ஆ எரியவில்லை.
பட்ட மரத்தில் பால் சொரிந்ததை போல் கொங்கையில் பாலானது வந்தது.
ஆ ஆ
அப்போது கத்தினேன், கதறினேன், காலிலே விழுந்தேன்.
ஆமா.
எம்மா, நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ஆ. ஆ.
பட்ட மரத்தில் பால் சொல்கிறது.
ஆ.
ஒரு தாயானவள் ஒரு பிள்ளையை நினைத்த உடனே கொங்கையில் தானாக பால் வருகிறது.
பால் வருகிறது.
நான் ஒப்புக்கொள்கிறேன்.
ஆ.
ஆனா தாய்ப்பால் வெள்ளையா இருக்குமோ, பச்சையா இருக்குமோ, ஷேப்பா இருக்குமோ பார்த்தது இந்த பாவி.
ஆ.
இப்போது பாலை நான் கண்ட உடனே எனக்கு ஆவல் வந்து விட்டது.
ஆ.
எனக்கு பால் வேணுமா அப்படி கேட்டேன்.
ஆ. ஆ.
அப்பா, பால் குடிக்கக்கூடிய பருவம் எனக்கு அல்ல.
ஆ. எனக்கல்ல.
என் சாணத்தை சனத்தை பிடித்து பால் குடிக்கிற வயது உனக்கு அல்ல.
ஆ. ஆ.
அப்படி பால் மீது ஆசை இருந்தால் ஒரு பொற்கண்ணன் கூட நான் கறந்து தருகிறேன் என்று உரைக்க அந்த பொற்கணத்தை கொடுத்தேன்.
ஆ. ஆ. ஆ.
ஆஹா.
கறந்து பாலை கறந்து கையில் கொடுத்தால் முதல் முதலாக பாலாகிய பூமியில தாய்ப்பாலை அருந்து போகிறோமே,
ஆ. ஆஹா.
ஆ.
இது சாதாரணமான பால் அல்ல.
ஆஹா.
ஆ.
இந்த பாலை நம்ம குளித்து விட்டு பூஜை செய்து விட்டு அருந்த வேண்டும் என்று பூஜை ரூமில் அந்த பொற்கிணத்தை கொண்டு போய் வைத்து விட்டு சாணாபாரம் முடித்து விட்டு உள்ளே வந்து பார்த்தால் ஒரு பூனையானது அந்த பாலை உருட்டி விட்டு சென்று விட்டது.
ஆஹா. பார்த்தால் அட பாவத்தி, பெரும்பாவம் பண்ணிட்டுக்கிறீங்க.
ஒரு ஒரு பழமொழியும் மகாபாரதத்தில் தான் வரும்.
ஆமா.
அதான் சொல்லுவாங்களே, கை கேட்டது வாய் கேட்டது.
ஆ. ஆஹா.
இதான் முத தத்துவமே. அந்த சலத்தில் இருந்த பாலை கறப்பதற்கு குந்தாதேவி கைக்கு எட்டிய பால் இந்த பாவிக்காரன் வாய் கேட்டாமல் பூனை உருட்டி விட்டு சென்று விட்டது.
ஆஹா.
ஆ.
பாவத்தி.
நான் செய்த பாவமோ கர்மமோ, இந்த பாலை கைக்கு எட்டியது வாய் கேட்டாமல் போய்விட்டதே.
ஆமா. ஆஹா.
ஆமா.
அப்படி என்று
ஆ.
ஆ.
கத்தி கதறினேன். அம்மா, நீ தாய் என்று ஒப்புக்கொள்கிறேன் அம்மா.
ஆ.
நீ தாய் என்றால் என் தந்தை யார் என்று கேட்டேன்.
கேட்டாய்.
கேட்டீங்க.
அப்பதான் என் தாயானவர் உரைத்தார்.
என்னன்னு?
கண்ணே கர்ணா, குந்தி போஜன மந்திரத்தை ஆண்டு வரக்கூடிய
கர்ணா,
ஆ.
ஆஹா.
சூரஜன மகாராஜன்,
ஆ.
ஆ.
அந்த சூரஜன மகாராஜன்
ஆ.
ஆ.
வருதி என்கிற ஒரு பெண்ணை மணந்து
ஆஹா.
ஆ.
மொத்தம் 15 பிள்ளை பெற்றெடுத்தார்.
அப்பா.
5 பெண் பிள்ளை,
ஆ.
ஆஹா.
10 ஆண் பிள்ளை.
பரவாயில்லைங்க.
10 ஆண் பிள்ளை முதல் முதல் பிறந்தவர் தான் வசுதேவர்.
வசுதேவர்.
5 பெண் பிள்ளைகளே மூத்தவர் தான் பிரிதி என்கிற குந்தாதேவி.
ஆ.
குந்தமாதேவி.
அப்படி இருக்கும்போது எனக்கு தக்க ஒரு 9 வயது மூணாம் பருவம்.
ஆ. ஆஹா.
ஆ.
மூன்றாம் பருவத்தில் எங்கள் நாளை தேடி தூர்வாசர் ஓடி வந்தார்.
ஆ.
துருவமன்ற தேண்டதற்கு தூர்வாசர்
ஆஹா.
ஆ.
என் தந்தையை கண்டு சில தினம் இங்கு நான் தவம் இருக்க போறேன், எனக்கு பர்ணக சாலை வேணும் என்று கேட்டார்.
ஆ. ஆஹா.
கேட்டார்.
என் தந்தையானவர் பர்ணக சாலை அமைத்து தந்தார். கூடிய சூரஜானன் பர்ணக சாலை அமைத்து விட்டாய் அப்பா,
ஆ.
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 எனக்கு பணிவிட வேலைக்கு ஒரு ஆள் வேண்டும் என்று கேட்டார்.
ஆ.
ஆமா.